சித்திரை மாதம் முதல் புதன்கிழமை கீழச்சிவல்பட்டியிலிருந்து புறப்பட்டு தீராத வினை தீர்க்கும் தையல் நாயகி வைத்தியநாதரை காணச் செல்லும் இந்த யாத்திரை. யாத்திரையில் மாட்டு வண்டிகள் செல்லும் அழகான காட்சி உங்களின் பார்வைக்காக.
அம்மா வருவாயே, அருளள்ளி தருவாயே, அம்மா அம்மா அம்மம்மா. சித்திரையும் பிறந்திருச்சு, செவ்வானம் சிவந்திருச்சு, செட்டி நாட்டு சீர்வரிசை உன் வாசலுக்கு வந்துருச்சு. அம்மம்மா வருவாயே, அருளள்ளி தருவாயே, அம்மா அம்மா அம்மம்மா. வண்டியெல்லாம் வந்துருச்சு, வரிசையிலே நின்றுருச்சு, வழி நடத்தி தருவாயே வைத்தியனின் துணையவளே. அம்மம்மா வருவாயே, அருளள்ளி தருவாயே, அம்மா அம்மா அம்மம்மா. வண்டியரும் காவலரும் கலந்து வரும் சமையலரும், வண்டியரும் காவலரும் கலந்து வரும் சமையலரும், காலமெல்லாம் வருகின்றார், கண்டு மனம் நெகிழ்கின்றார். அம்மம்மா வருவாயே, அருளள்ளி தருவாயே, அம்மா அம்மா அம்மம்மா.
வைத்தீஸ்வரன் கோயில் நடைப்பயணம் சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்படுத்தப்பட்டது. இது வண்டி பயணமாகத்தான் முதலில் இருந்தது. வயிற்று வலி தீர்ப்பதற்காக காணாத்தேனா கிருஷ்ணப்ப செட்டியார் அவர்களால் இந்த பயணம் தொடங்கப்பட்டது. பின்பு காணாத்தேனா நாவண்ணா அங்கப்ப செட்டியார் அவர்களால் நடைப்பயணம் தொடங்கப்பட்டது. அன்னை தையல் நாயகி நாம் வேண்டுவதை கொடுக்கின்ற தெய்வம். மிக மிக மருத்துவத்துக்காக முதலில் உள்ள தெய்வம் தையல் நாயகி வைத்தியநாத சுவாமி. வைத்தியநாத சுவாமி மேற்கே பார்த்து இருப்பதால் அவருக்கு வைத்தியத்துறையில் அதிகமான இது உண்டு. வைத்தீஸ்வரன் கோயில் தன்வந்திரியும் இருக்கிறார், செவ்வாய் கிரகமும் இருக்கிறது. அவர்களோடு தையல் நாயகியும் மருத்துவச்சியாக பணிபுரிவதாக புராணங்களும் கூறுகின்றன. அதனால் இந்த வைத்தீஸ்வரன் நடைப்பயணம் மிகவும் பெருமை வாய்ந்தது. நமக்கு நினைத்ததை நடத்தி கொடுத்துக்கின்ற தெய்வம் அன்னை தையல் நாயகி என்பதில் எந்த விதமான ஒரு தயக்கமும் கிடையாது. நினைத்ததை நடத்தி கொடுப்பவள் அன்னை தையல் நாயகி.
நகரத்தார் நிகழ்வுகளை தங்கள் அனைவரிடமும் கொண்டு வந்து சேர்க்க அலையுங்கள் Nagarathar News.